குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலு. இங்கே பாருங்கள், இந்த புக்கு சங்கடகர சதுர்த்தி விரத பூஜை அவ்வளோ ஒரு அருமையாக நம்ம இது பண்ணி செய்திருக்கோம். இப்போ வந்து 3 விநாயகர் இருக்கார். இங்கே பாருங்கள், இதில் ஒரு விநாயகர் இப்படி இருக்கார், இங்கே ஒரு விநாயகர், 3 விநாயகர் இருக்கிறாரு. உள்ளே வந்து ருத்ராட்ச மரம் இருக்குது. அவ்வளவு அழகான ஒரு கணபதி. சங்கடகர சதுர்த்தி இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இது பண்ணுறோம். சேலம் ராஜகணபதி கோவிலில் வந்து எல்லாம் ஏற்றி இது பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். விநாயகர் சதுர்த்தி இது பூஜைக்கு வேணுங்கிறது. அதே மாதிரி காரக்குள்ள நம்ம இனிப்பு கொழுக்கட்டை, மோதகம் எல்லாமே வச்சு நம்ம செய்ய போகிறோம். வர புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி. எல்லா இடத்துலையும் கொடி ஏற்றிட்டாங்க. விக்னேஸ்வர தியானம். அவருக்கு அன்னைக்கு அவல் கடலை சுண்டலும் அரிசி மாவு கொழுக்கட்டையும் மோதகமும் நாம் வச்சு படையல் பண்ணணும். விநாயகர் பூஜை, சங்கடகர சதுர்த்தி விநாயகர் பூஜை. கலச பூஜை, விக்னேஸ்வர பூஜை, பிரதான கலசம் எல்லாம் வச்சு ஆவாகனம் பண்ணி நம்ம இது பண்ணணும். அஷ்டோத்தர சங்கடகர சதுர்த்தி விக்னேஸ்வர அஷ்டோத்தர சதநாமாவளி. ஓம் ஸ்ரீ கணேஷ காயத்ரி. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரஜோதயாத். மகா கணபதி மூல மந்திரம். கையில் பிடிக்கவே முடியல. மகா கணபதியின் மூல மந்திரம்.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதே வரவரத ஸ்வர்வஜனம் மே வசனமாசமானய ஸ்வாகா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாக. இதையே இதை சொல்லணும். இதை நம்ம ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சொல்லணுமோ அத்தனை தடவை ரொம்ப ரொம்ப நல்லது. இருங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்து விரதத்தை வந்து முருகப்பெருமான் கிட்ட போய் தேவாதி தேவர்கள் எல்லாம் கேட்குறாங்க, இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறோம், என்ன பண்ணுறதுங்கும்போது அப்போ தான் சொல்கிறாங்க. ஒரு முறை முனிவர்கள் ஒன்று கூடி முருகப்பெருமானிடம் சென்று, கந்தா ரொம்ப கஷ்டங்கள் இருக்குது, கஷ்டப்பட்டவர்களும் வாழ்க்கையில் ரொம்ப தொடர்ந்து துன்புற்றுக்கவங்க என்ன பண்ணணும்னு கேட்குறாரு. அப்போ முருகப்பெருமான் தான் சொல்கிறாரு, இந்த சங்கடகர சதுர்த்தி விரதம் நீங்கள் வந்து சந்தோஷம் விரதம் மிகச்சிறந்ததாக காணப்படும். அதை நீங்கள் கடைபிடிச்சாலே சகல சௌபாகியங்களோடு வளமான வாழ்க்கை அமையும் என்று அவர் சொல்கிறாரு. ஒரு சமயம் வந்து பார்வதி தேவி வந்து ரொம்ப கஷ்டத்தில் உமாமகேஸ்வரரை நினைத்து அவங்க வழிபாடு பண்ணுறாங்க. அப்போ விநாயகர் பெருமான் வந்து உங்களோட கஷ்டங்கள் சங்கடங்கள் எல்லாம் தீர்க்கணும்னா இந்த சங்கடகர சதுர்த்தி விரதத்தை நீங்கள் இருங்க. அதிகாலையில் 5 மணிக்கு எழுந்து உள்ளத்தையும் உடலையும் தூய்மையாக்கி மனமுருகி வேண்டினால் நிச்சயம் நடக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அம்மா பார்வதி தேவி வந்து இருந்து தன்னோட கஷ்டத்தை தீர்த்துக்கிறாங்க. அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்தது இந்த சங்கடகர சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டித்தால் கல்வி, அறிவு, ஞானம், செல்வம், பிள்ளை பேறு பெற்ற நோய்கள் நீங்கி சகல சௌபாகியங்களும் உண்டாகும் அப்படின்னு இது பண்ணுறாங்க. சங்கடகர சதுர்த்தி வாழ்வில் ஏற்படும் அனைத்து தடைகள் மற்றும் சங்கடங்களில் இருந்தும் எளிதாக விரைவாக விடுதலை செய்யும் பூஜை சங்கடகர சதுர்த்தி பூஜை. ஒருவன் தன் வாழ்விலும் தொழிலிலும் எதிர்நோக்கும் சவால்கள், செவ்வாய் தோஷம், கேது தோஷம், சனி தோஷம் ஆகிய பிரச்சனைகளும் தீரும். இவ்விரதத்தினால் உள்ள அனைத்து பயன்கள், அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுதலை, சந்ததி தலைக்கும், வியாதியிலிருந்து பூரண குணம், அறிவு நாணம் வளரும், கல்வி நாணம் வளரும், சனி திசை, கேது திசை, செவ்வாய் திசை நீங்கும். முழு முதற் கடவுள் அவர் தான். அதனால் அவரை நாம் வணங்கிட்டு நாம் இந்த விரதத்தை இது பண்ணோன்னா ரொம்ப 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 நல்லா இருக்குங்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பூஜையினோட இது. இதை நீங்கள் கட்டாயம் இது பண்ணுங்கள். நீங்கள் கொழுக்கட்டை செய்யுங்கின்ற முறையெல்லாம் நாம் அப்புறம் நாம் ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
அவல் பொறி எதுவுமே இல்லைனாலும் அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப எளிமையானவர். மஞ்சளில் பிடிச்சி வச்சாலும் வந்துடுவார். அதே மாதிரி அவரை நாம் எந்த விஷயத்துக்காக இருந்தாலும் முழு முதற் கடவுள் அவரை நாம் வணங்கிட்டு தான் நம்ம செஞ்சோன்னா நமக்கு நல்லதொரு அந்த காரிய தடங்கள் தடைகள் ஏற்படாமல் பின்னமில்லாமல் நடக்கும். அப்படிப்பட்ட விநாயக பெருமானுக்கு ஆவணி மாதத்தில் வருகின்ற சதுர்த்தி வந்து விநாயகர் பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. அதனால் ஒரு புதன்கிழமை வருகின்றது. நாம் வந்து கொழுக்கட்டை, அவல் பொரி, சுண்டல், கடலை எல்லாம் வச்சு நாம் இது பண்ணணும். அப்போ விநாயகருக்கு உண்டான விநாயகர் அவல், விநாயகருக்கு உரிய அந்த பாட்டு பாராயணம் எல்லாம் செய்து பாட்டினாலும் ரொம்ப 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 நல்லது. ஸ்ரீ சங்கடகர சதுர்த்தி விரத மகிமை. சங்கடகர சதுர்த்தி விரத மகிமை, சதுர்த்தி விரத பூஜை. இது வந்து அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு இது. அதனால தான் இதையும் நான் கொடுக்குறேன். சங்கடகர சதுர்த்தி விரத பூஜை மகிமை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தர, நல்ல தகவலை தர என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இங்கே வைக்கலாமா? இங்கே வச்சு எடுக்கலாமா? 4 விநாயகர் இருக்கிறாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சங்கடகர சதுர்த்தி விரத பூஜை பாருங்க, 3 4 இது இருக்காங்க. விக்ன விநாயகர் நாமம், விக்ன நமது வினைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்க்கின்ற பிள்ளையார் சதுர்த்தி விரத பூஜை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தர, நல்ல தகவல் தர என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இதில் 4 பிள்ளையார் இருக்கிறாரு. இங்கே பாருங்க, இங்கே 3 பிள்ளையார், இங்கே ஒரு 4 பிள்ளையார் இருக்கிறாரு. நம்ம இந்த பிள்ளையாரை வணங்கி நமது கஷ்டங்கள், கடன்கள், சங்கடங்கள் அனைத்தையும் தீர்த்து நாம் நல்ல வழியில் வாழ்வோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரையும் சப்போர்ட் பண்ணுங்கள், NS விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
மகா கணபதி மாணவா வருள்வாய் மனவாய் மகா கணபதி சுகம் வாழ்வருள்வாய் எங்கள் மகா கணபதி பரிபூரண வாழ்வருள்வாய் மகா கணபதி எங்கள் காரணத்தாய் வருள்வாய் எங்கள் மகா கணபதி பரிபூரண வாழ்வருள்வாய் மகா. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நன்றி நன்றி நன்றி.